நாங்கள் சந்தோஷமாக உங்களோடு இருந்து பணிபுரிவதற்கு எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அப்படி உதவி செய்யாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் போராடி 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 வீழ்ந்தாலும் வென்றே தீர்வோம். அது மிக கடுமையான களமாக இருக்க வேண்டுமா அல்லது சந்தோஷமாக ஒரு நிலையில் செல்ல வேண்டுமா என்பதை நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு நாங்கள் கோட்டைக்கு வந்து இருக்கிறோம். நீங்கள் எங்களை தடுத்து எங்களை இதோடு இப்படியே திரும்பி சென்று விடுவார்கள் என்று நினைத்தால் அது ஒருபோதும் நடக்காது. நீங்கள் இதே சென்னையில் 24ஆம் தேதிக்கு மேல் இதே ஆசிரியர்கள் வருவார்கள். அத்தனை பேரும் வரும்போது உங்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் வச்சுக்கிறேன். கையில ஒரு ட்ரெஸ் மட்டும் எடுத்துக்கோங்க, பிரஷ் பேஸ்ட் எடுத்துக்கோங்க. சிறைக்கு செல்வதற்கு தயாராகிட்டு வருங்க. நீங்க கைது பண்ணிட்டு இரவுல கொண்டு போய் விட்டுலாம்னா நீங்க இரவுல எங்க போய் விட்டாலும் கண்டிப்பாக அந்த இடத்திலும் மறியல் போராட்டம் தொடரும். நீங்க அதே இடத்துல கொண்டு போய் கன்னியாகுமரியில விட்டுட்டா என்ன செய்வாங்க? கன்னியாகுமரியில ரோடு போட்டிருக்கீங்க நீங்க, சரியா? கன்னியாகுமரியில ரோடு போட்டிருக்கீங்க. ரோடே இல்லாத வேணா ஏதாவது ஒரு காட்டுக்குள்ள கொண்டு போய் விடுங்க. நாங்க விலங்குகளோடு வேணா பாடம் நடத்திட்டு அங்க வேணா கொஞ்ச நாள் இருந்துட்டு வர்றோம். நீங்க எங்க கொண்டு போய் விட்டாலும், எந்த அத்துவான காட்டுக்குள் நள்ளிரவில் கொண்டு போய் விட்டாலும் மீண்டும் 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 நாங்கள் போராடி கொண்டே இருப்போம். எங்கள் உயிர் போகும் வரை இந்த இனத்திற்காக நாங்கள் போராடுவோம். எங்கள் இனத்தை காக்காமல் ஒரு நாளும் பின்வாங்கும் என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம். தமிழக முதல்வர் அவர்கள் முடிவெடுத்து இந்த பேரணியில் நடந்த கூட்டத்தை பார்த்து உடனடியாக இந்த முடிவை அறிவிப்பார் என்ற நம்பிக்கையோடு இந்த பேரணிக்கு வந்திருந்த வெகு சிரமத்தோடு வந்திருந்த என்னுடைய உடன்பிறவா சகோதரிகளுக்கும் அழைத்து வந்த என் மாபெரும் தடை தளபதிகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். விரைவில் வெற்றி விழாவா அல்லது ஒரு மிகப்பெரிய போர்க்களமா என்பதை தமிழக அரசு முடிவு செய்யட்டும். விரைவில் ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம். வெற்றி கிட்டும் வரை, வெற்றி கிட்டும் வரை, வெற்றி கிட்டும் வரை, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி. நன்றி.